பெண்களுக்கு உண்டாகக்கூடிய இரத்த சோகை. இந்த இரத்த சோகை அப்படிங்கிறது இன்னும் கூட வந்து பரவலாக நிறைய பெண்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ தேவையான அளவு சத்தான உணவுப் பொருட்கள் எடுத்துக்காது, இல்லை மாதவிடாய் காலங்களில் அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறது, இது ஒரு முக்கியமான காரணமாக வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய இரத்த சோகை அப்படிங்கிறது மாதவிடாய் கோளாறுகளையும் வந்து உருவாக்கும். அதே சமயத்தில் உடல் சோர்வு அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி உடல் அளவுலையும் வந்து எப்பவுமே ஒரு வலி இருக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறது தான் இரத்த சோகை. ஸோ இந்திய நாட்டில் பெண்களுக்கு இரத்த சோகை அப்படிங்கிறது இன்னும் கூட நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. அது அவங்களுடைய ஹீமோகுளோபினோட அளவு வந்து பன்னிரெண்டுக்கும் குறைவாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம இரத்த சோகைன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஸோ நம்ம நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா நமக்கு சத்து குறைபாடு உண்டாகும். நான் நல்ல உணவுகள் தான் எடுத்துக்கிறேன் டாக்டர், ஆனாலும் எனக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை உங்களால் முறையாக வந்து உட்கிரகிக்க முடியல, அப்சார்ப்ஷன் வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதனாலேயும் வந்து சத்து குறைபாடுகள் உண்டாகலாம். ஏன்னா நிறைய பெண்கள் இன்றைக்கு காலை உணவு வந்து எடுத்துக்கிறதே இல்லை, அதே மாதிரி காஃபி வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தேவையான செரிமான நீர்கள் வந்து கரெக்டாக சுரக்காதனால அவங்க நல்லா உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வந்து அந்த சத்துக்களை உட்கிரகிக்க முடியல.
முதுகுவலியா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம்.